நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Top 10 celebrations round நடக்குது. இதை வழக்கம் போல ஆங்கர் மாகாபா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு ஷான் ரோல்டன், Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் Mano அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம ஜோடி are you ready போட்டியாளர்கள் எல்லாம் சிறப்பு விருந்தினர்களா வந்து செம்ம சூப்பரா ஆடி பாடி தெறிக்க விட அதற்கு நம்ம Super Singer Season 10 Top 10 போட்டியாளர்கள் எல்லாருமே அற்புதமான மெகா ஹிட் பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி ஆசிருக்காங்க. அதுல குறிப்பா தன்னுடைய இனிமையான குரல்னாலையும் அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் ஒவ்வொரு வாரமுமே ரொம்பவே காம்படிட்டிவான பாடலை எடுத்தது அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Jeevitha. அதுவும் அவங்க இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஜான் ஜெரோமோட சேர்ந்து பாடிய பாடல்கள் எல்லாமே வேற லெவல்ல ஹிட் ஆயிருக்கு. அப்படிப்பட்ட நம்ம சூப்பர் சிங்கர் Jeevitha அவர்கள் மாதவனுடைய மின்னலே படத்துல ஹாரிஸ் ஜெயராஜனுடைய இசையில பாம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் பாடிய வசீகரான்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான குரல்னால ரொம்பவே மனமுருக செம்ம சூப்பரா பாடி ஆசிருக்காங்க. அந்த பாடலை அவங்க பாடும்போது ஜோடி are you ready போட்டியாளர்களும் செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடி அதுக்கேத்த மாதிரி கலக்கியிருந்தாங்க. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த எல்லா நடுவர்களுமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா அனுராதா மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இதை உங்க குரல்ல கேட்கும் போது ரொம்பவே அற்புதமா இனிமையாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பாடல் அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடி ஆசிருக்கீங்க. கூடவே இந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ரொம்பவே அமேசிங்கா இருந்ததுன்னு சொல்லி நம்ம Jeevitha அவர்களை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய இனிமையான குரலால அற்புதமா பாடி அசத்துற திறமையான போட்டியாளரான Jeevitha வை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த Top 10 celebrations ரவுண்ட்ல ஹாரிஸ் ஜெயராஜனுடைய ஒரு மெகாஹிட்டான பாடலை எடுத்தது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப நம்ம Super Singer Season 10ல இருக்க Top 10 போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.